Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான சனிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்றைய தினம் சனிக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட என்னென்ன, திருமண வாழ்க்கை, காதல் வாழ்க்கை, வியாபாரம் என அனைத்துமே எப்படி அமையும் என்ற பொதுவான தனித்துவமான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான ராசி பலன்களை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ கடைசி வரைக்கும் முழுமையாக இந்த வீடியோவை பாருங்க. மேலும் இது வரைக்கும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்களை எல்லாருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Friends, wish you many more happy returns of the day from today for ever. நண்பர்களே, இன்றைய தினம் சனிக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் செப்டம்பர் மாதம் 16ஆம் தேதி 2023ஆம் வருடங்க சனிக்கிழமை. தமிழ் வருடத்துல சோபக்கிருத வருடம் ஆவணி மாதம் 30ஆம் நாள்.
இன்னைக்கு நமது தனுசு ராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது இந்த தினம் ராசிக்கு 8ஆம் இடத்துல சுக்கிர பகவான் இருக்கிறது அதிகமான நன்மைகளை ஏற்படுத்தி தரும் நண்பர்களே. மேலும் 9ஆம் இடத்துல புதன் சூரியன் சேர்க்கையும் மிகச்சிறப்பான வகையில் 10ஆம் இடத்துல செவ்வாய் மற்றும் சந்திரன் ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ள நண்பர்களே. இது எல்லாமே அதிர்ஷ்டகரமான ஒரு கிரக அமைப்பாக கருதப்படுறதுனால இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது தனுசு ராசி அன்பர்களுக்கு மனதளவில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் எல்லாமே கண்டிப்பாக நீங்கி விடுங்க. எனவே புதிதாக குழப்பங்கள் ஏற்பட்டாலும் நீங்கள் அதை கண்டு நீங்கள் பயப்படவே தேவையில்லை. உங்களுக்கு இருக்கக்கூடிய மனக்குழப்பங்கள் எல்லாமே நீங்கி மன தெளிவு உண்டாகக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். நிறைய விஷயங்கள் உங்களுக்கு ஆதாயம் நிறையவே கிடைக்கும், அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களுக்கு பெற்றோருக்கு என்ன தேவை, விருப்பம் இருக்கிறது அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு அதை நிறைவேற்றக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் இருக்கிறது. குறிப்பாக உங்களது தாயுடைய ஆரோக்கியம் மற்றும் உங்களது தாயாருடைய எண்ணங்கள் ஓட்டங்கள் இன்னைக்கு கண்டிப்பாக உங்களுக்கு புரியும். எனவே தாயாருக்கு வேண்டியதை செய்து கொடுக்கக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். சில காஸ்ட்லியான விலையுயர்ந்த பொருட்களை வாங்குறதுல இன்னைக்கு அதிகமான ஆர்வம், அதிகமான அக்கறை ஏற்படக்கூடிய ஒரு நாளாகவும் இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. இன்னும் மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் சிறப்பான ஒரு அற்புதமான நன்மைகள் உங்களுக்கு காத்திருக்குங்க. உறவினர்கள், அதாவது சொந்த பந்தங்கள் எல்லாருமே உங்களுக்கு பரிபூர்ணமான ஆதரவு தருவாங்க. எனவே வேண்டிய உதவிகளை நீங்கள் கேட்டு பெற்றுக்கொள்வது நல்லது நண்பர்களே. குறிப்பாக தாய்மாமன் வழியில இன்னைக்கு நீங்க கொஞ்சம் அனுசரிச்சு போனீங்கன்னா போதும், உங்களுக்கு வேண்டிய உதவிகள் கண்டிப்பாக கிடைக்கும். ஒருவேளை தாய்மாமன் வழியில உங்களுக்கு ஏதாவது பொண்ணு இருந்ததுன்னா கூட பொண்ணை கூட நீங்க கட்டலாம். இப்போது அதற்கான முயற்சிகள் நீங்கள் தாராளமாக செய்யலாங்க. இப்பொழுது கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போக வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். அதன் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் உண்டு. நண்பர்கள் கூட சேர்ந்து மனம் விட்டு பேசுவது உங்களுக்கு மனசை லேசாக்கும். எனவே நண்பர்கள் கூட சேர்ந்து நீங்க ஷேர் பண்ணிக்கோங்க உங்க கருத்துக்களை. கண்டிப்பாக அதன் மூலமாக நன்மைகள் இருக்க நண்பர்களே. அற்புதமான ஒரு நாள். வியாபாரம் குறித்த எண்ணங்கள் இன்னைக்கு உங்களுக்கு ரொம்ப அதிகமாக இருக்கும் நண்பர்களே.
மகிழ்ச்சியான சூழ்நிலை உங்களது வியாபாரத்திலும் இன்றைய தினம் இருக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் உங்களது வீட்டில் ஏதாவது சுபகாரியங்கள் நடத்துவதற்கான அறிகுறிகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கிறதுனால சுபகாரிய முயற்சிகளை தயங்காமல் மேற்கொள்ளுங்கள் நண்பர்களே. உங்களது நண்பர்களின் ஒத்துழைப்பு உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கிறதுனால உங்களுக்கு சுபகாரிய முயற்சிகளும் சிறப்பாக கைகூடும். மேலும் வியாபாரத்திற்கும் நல்ல ஒத்துழைப்பு மூலமாக, நண்பர்கள் ஒத்துழைப்பு மூலமாக உங்களுக்கு நன்மைகள் அதிகமாக கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். உயர்வான ஒரு நாள் இன்றைய தினம். நண்பர்கள் எல்லாருமே உங்களுக்கு உதவி செய்வாங்க. மனம் விட்டு உங்க பிரச்சனைகளை நண்பர்கள் கூட பேசுறது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியமான ஒரு விஷயம். ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கூடுதல் அக்கறை எடுத்துக்கொள்ளுங்க நண்பர்களே. இன்றைய தினம் நாளுடைய பிற்பகுதியில் பண நிலைமை மேம்படக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்கிறது. இன்றைய தினம் உங்கள் குழந்தைகள் மற்றும் உங்களது குடும்ப உறுப்பினர்கள் மீது கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துறீங்கன்னா இன்னும் அதிகமான நன்மைகளை நீங்கள் கண்டிப்பாக பெற முடியும் நண்பர்களே. அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். பிறருக்கு உதவி செய்யறதுல உங்கள் சக்தியையும் உங்களது நேரத்தையும் நீங்கள் செலவிடுவது உங்களுக்கு அதிகமான நன்மைகளை தரும். என்றாலும் உங்களுக்கு சம்மந்தமே இல்லாத விஷயங்களை நீங்கள் ஈடுபாடு காட்டக்கூடாதுங்க. ஸோ அதை நீங்கள் அடையாளப்படுத்தி, தனித்தனியாக அடையாளப்படுத்தி நீங்கள் உங்களது வேலைகளை சிறப்பாக பிளான் பண்ணி ஒர்க் பண்றது நல்லது நண்பர்களே. இன்றைய தினம் எது உங்களுக்கு தேவை, எது சம்மந்தமில்லாத விஷயங்களை நீங்கள் கண்டுகொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். இன்றைய தினம் மிக மிக சிக்கலான ஒரு சூழ்நிலைகள் உங்களுக்கு எதுவுமே கிடையாதுங்க. அற்புதமான ஒரு நாளாக இருக்கிற நண்பர்களே. நீங்களாகவே மனசுல எதுவும் தேவையில்லாத பிரமைகளை ஏற்படுத்திக் கொள்ளக்கூடாது. அதை மட்டும் கொஞ்சம் தவிர்த்து விடுங்கள் நண்பர்களே. ஏன்னா சின்ன சின்ன குழப்பங்கள் மனசுல ஏற்படலாம். அதை மட்டும் தவிர்த்து விட்டால் இன்றைய தினம் வேற லெவலில் உங்களுக்கு நல்ல முன்னேற்றங்கள் கண்டிப்பாக கிடைக்கும். இன்றைய தினம் உங்களுக்கு தேவையான ஒத்துழைப்புகள் நண்பர்கள் மூலமாக கிடைக்கும். காஸ்ட்லியான திங்ஸ் வாங்கக்கூடிய சிந்தனைகள் மேம்படக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்க மனக்குறந்த காதலருடைய கண்கள் பொய் சொல்லாது. அந்த மாதிரியான ஒரு சிறப்பான ஒரு உணர்வுகள் உங்க காதலரிடம் உங்களுக்கு ஏற்படக்கூடிய யோகம் இருக்குங்க. சிறப்பான ஒரு விஷயத்தை உங்கள் மனம் கவர்ந்த காதலரின் கண்கள் இன்றைய தினம் உங்களுக்கு சொல்ல காத்திருக்கிறது. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நல்ல ரொமான்ஸ் உணர்வுகள் காதல் வாழ்க்கையில் இருக்க நண்பர்களே. மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். திருமண மாணவர்களுக்கும் இன்றைய தினம் திருமணங்கள் சொர்க்கத்தில் நிச்சயிக்கப்படுதுன்னு சொல்றாங்க இல்லையா, அது எந்த அளவுக்கு உண்மைங்கிறத புரியக்கூடிய அளவிற்கு திருமண வாழ்க்கை மிக மிக சிறப்பாக மகிழ்ச்சியாக இருக்கும் நண்பர்களே. மேலும் திருமண வாழ்க்கையில சின்ன சின்ன சிக்கல்கள் இருந்தாலும் அதை நீங்கள் புரிந்து உங்களது மனம் கவர்ந்த உங்கள் வாழ்க்கை துணையுடன் உட்கார்ந்து பேசுவதன் மூலமாக உங்களது அனைத்து சிக்கல்களையும் நீங்கள் கண்டிப்பாக நீக்கிக் கொள்ள முடியும். உங்களால் மற்றவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய நல்ல யோகமான சூழ்நிலை இன்னைக்கு இருக்கிறதுனால உங்களுக்கு தேவையான உதவிகளையும் உங்களால் செய்து கொள்ள முடியும். எனவே உட்கார்ந்து பேசுங்க, எந்த பிரச்சனையும் கண்டிப்பாக நீங்கள் முடித்துக் கொள்ள முடியும் நண்பர்களே. வீட்டில் சுபகாரியங்கள் நடத்துவதற்கான வாய்ப்புகள் இன்னைக்கு நிறையவே இருக்கிறது. எனவே பேச்சுவார்த்தை மூலமாக நிறைய பிரச்சனைகள் உங்களால் சால்வ் பண்ணிக்கக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். பண வரவுகள் இன்னைக்கு உங்களுக்கு கண்டிப்பாக கையில புழக்கம் அதிகரிக்கும் கூடிய நல்ல யோகம் இருக்குங்க. லிக்விட் கேஷ்னு சொல்றாங்க இல்லையா, அந்த மாதிரியான ரொக்க பணமும் உங்க கையில இன்னைக்கு நிறைய புரளக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கிறது. அது உங்களுக்கு மகிழ்ச்சி ஏற்படுத்தி தரும் நண்பர்களே. பண வரவுகள் கூடும். குடும்பத்துல நல்ல ஒரு புரிதல், நல்ல ஒரு மகிழ்ச்சி கண்டிப்பாக ஏற்படும் நண்பர்களே. உங்கள் குழந்தைகளுடைய வளர்ச்சியை பார்த்து நீங்கள் சந்தோஷப்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. உங்க குழந்தைகளுக்கு தேவையானதை நீங்கள் செய்து கொடுக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகளும் இன்றைய தினம் உருவாகும். அற்புதமான ஒரு நாளுங்க. வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றங்கள் கண்டிப்பாக வியாபாரிகள் பெற முடியும். உங்களது வியாபாரத்தை சின்னதாக இருக்கக்கூடிய கடையை பெருசாக்குறது அல்லது புதுசாக பிரான்ச் ஆரம்பிக்கிறது, உலகளாவிய வகையில உங்க பிசினஸ் நீங்க பெருசுபடுத்துவதற்கான சந்தை விரிவுபடுத்தலை ஏற்படுத்திக் கொள்வது என அனைத்துமே நீங்கள் இப்பொழுது தாராளமாக செய்யலாம். தன லாபம் அதிகமாக அதன் மூலமாக கிடைக்கும். வியாபாரிகளுக்கும் மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்னைக்கு அமைந்த நண்பர்களே. அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். வியாழ நோக்கம் இருக்கிறதுனால இப்பொழுது நீங்கள் கண்டிப்பாக அற்புதமான நல்ல நன்மைகளை பெறுவீங்க. சுபகாரிய முயற்சிகள் சிறப்பாக நீங்கள் கைகூட வைக்க முடியும். இன்றைய தினம் வியாபாரம் சிறப்பாக அமையும். சில காஸ்ட்லியான திங்ஸை வாங்கக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே.
ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கூடுதல் அக்கறை எடுத்துக்கொள்ளுங்கள். இல்லற வாழ்க்கை, காதல் வாழ்க்கை என அனைத்துமே சிறப்பாக மிகச்சிறப்பாக அமையக்கூடிய அற்புதமான ஒரு நாளுங்க. வெவ்வேறு வகையில் ஆதாயம் கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள். தாய்மாமன் வழியில் அனுசரிச்சு போங்க. சொந்த பந்தங்கள் பெரும்பாலானவர்கள் ஆதரவாக இருப்பாங்க. தாயோட விருப்பங்களை நிறைவேற்றுங்க. குழப்பங்கள் நீங்கி மனத்தெளிவு உண்டாகக்கூடிய ஒரு நாளுங்க. அற்புதமான ஒரு நாள், ஆதரவு பெருகும் நாள்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க.
இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும்பொழுது இந்த தினம் ப்ளூ கலர் பயன்படுத்துங்க. நீல நிறம் இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையக்கூடிய வாய்ப்புகள் வலுவாக இருக்கிறது. மேலும் உங்களுடைய அதிர்ஷ்ட எண் நம்பர் 6, 6ஆம் நம்பரை பயன்படுத்தினால் இது உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக இன்றைய தினம் அமையக்கூடிய வாய்ப்புகளும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குங்க. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது தனுசு ராசி என்பவர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் மூலம் நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்கள் பெற்றோருடைய விருப்பங்கள் என்னவோ அதை நீங்கள் தெரிந்து கொள்வீங்க, அதை நிறைவேற்றி வைப்பீங்க. குறிப்பாக உங்களுடைய அம்மாவோட விருப்பங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு அதை நிறைவேற்றி வைக்கக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். அற்புதமான ஒரு நாள். இந்த தினம் நீங்கள் கண்டிப்பாக விருப்பங்களை தெரிந்து கொள்ளுங்க. பெற்றோருடைய விருப்பங்களை தெரிந்து கொள்வது அவசியம். சின்ன சின்ன குழப்பங்கள் வந்தாலும் அதை கண்டு பயந்துக்காதீங்க. அது தானாக நீங்கி விடக்கூடிய அற்புதமான ஒரு நாளுங்க. மகிழ்ச்சியான ஒரு நாள், குழப்பங்கள் நீங்கக்கூடிய ஒரு நாள், தாய்க்கு உதவி செய்ய வேண்டிய ஒரு நாள் இன்றைய தினம். பூராட நட்சத்திர நண்பர்களுக்கு இன்னைக்கு வியாபாரத்துல உங்களுக்கு புதிய புதிய சிந்தனைகள் வளம் பெருகக்கூடிய நல்ல யோகம் இருக்கிறதுனால வியாபாரம் நல்ல முன்னேற்றம் பெறும். குழந்தைகளை பற்றி அண்டர்ஸ்டாண்டிங் இன்னைக்கு ஏற்படும். எனவே அற்புதமான ஒரு நாள், மகிழ்ச்சியான ஒரு நாள். வீட்டில் வந்து குழந்தைகளோட அதிகமான நேரத்தை ஸ்பெண்ட் பண்ணுங்க. வியாபாரத்துல இன்னைக்கு நல்ல நன்மைகளை கண்டிப்பாக பெறக்கூடிய நல்ல யோகம் இருக்கிறது, பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சிந்தனை வளம் பெருகக்கூடிய நாளுங்க, மகிழ்ச்சியான ஒரு நாள். உத்திராடம் நட்சத்திரத்தில் வந்தவர்களுக்கு இன்னைக்கு நீங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட ஜாலியாக மனம் விட்டு பேசலாம். அதனால மனம் வந்து குதூகலம் அடையும். ஆதாயம் வெவ்வேறு வகையில் உங்களுக்கு கிடைக்கும் நண்பர்களே. சொந்த பந்தங்கள் எல்லாருமே ஆதரவா இருப்பாங்க. தாய்மாமன் வழியில நீங்கள் கேட்ட உதவிகள் எல்லாமே கிடைக்கும். கொஞ்சம் அனுசரித்து போனீங்கன்னா போதுமானது நண்பர்களே. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சிறப்பான ஒரு நாள் இன்றைய தினம். மனம் விட்டு நண்பர்கள் கூட பேசுங்க. ஆதாயம் அதிகமாக கிடைக்கக்கூடிய ஒரு நாள்.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான rasi palangalோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.